Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சத்து நிறைந்த அகத்திப்பூ பொரியல். இதில் calcium, விட்டமின், அயன் போன்ற சத்துக்கள் இருப்பதனால நம்மளுக்கு பற்களுக்கும் எலும்புகளுக்கும் நல்ல பலத்தை கொடுக்கும். இதை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த இதை தான் எடுக்கணும். இதெல்லாம் இருக்கட்டு. இப்போ நம்ம இதில் உள்ள ஒன்று இருக்கும், அதை எடுத்துடணும். மற்றபடி எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த உள்ள அந்த இது ஒன்றுந்தான் அது கசப்பு தன்மை கொடுக்கும். ரெண்டெண்ணம் பாருங்கள், இப்படி இதை எடுத்துடலாம். இப்படி இதையும் எடுத்துடணும். இதுதான் கசப்பு தன்மை கொடுக்கும். மற்றபடி நல்லா இருக்கும். மீதி எல்லாம் நம்ம கட் பண்ணி நல்லா சுத்தப்படுத்தி நீங்கள் கட் பண்ணி எடுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. பொதுவாக கீரை வகைகளுக்கு குறைவாக தான் எண்ணெய் விடணும். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்டா குடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். குடல் புண்ணு இருந்தாலும் நல்லா குறையும். பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடிக்கடி தலை சுற்றல் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், உப்பு போட்டு வதக்குங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கறனால வெங்காயத்துக்கு உப்பு எடுக்கணும். அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட சமயம், நம்மளுக்கு கடிபட சமயம். நான் பூக்கள் குறைவாக இருக்கிறதுனால நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம சுத்தப்படுத்தி கட் பண்ணி வச்ச பூவை போட்டுருங்க. பூவை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் நிறம் மாதிரி வரும், கொஞ்சம் வைலட் கலரில் வரும். பாருங்கள், இதை அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ குழந்தைகளுக்கும் இது அடிக்கடி நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா பற்களுக்கும் எறும்புகளுக்கும் நல்ல பலத்தை கொடுத்து வரும். பாருங்கள், இதை நல்லா இப்படி வதக்கி விட்டுடுங்க. இப்படியேவும் சாப்பிட்றலாம், தேங்காய் போடாமல் நம்ம இப்படியே சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள். நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன், இன்னும் மிளகாய்த்தூள் போட்டுடுங்க. நம்ம தேங்காய் போடுறதுனால ஜீரகத்தூள் கண்டிப்பாக போடணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பொரியல். இப்போ நான் பாருங்கள், நிறம் மாதிரி இருக்குதை பாருங்கள், பூக்கள் எல்லாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய், இது ஆப்ஷனல் தான், தேங்காய் போடாமலும் செய்து சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் கிளறி விட்டால் போதும்.
பாருங்கள், சுவையான அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். சத்து நிறைந்த அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். நிறைய வெங்காயம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து, பெரியவங்களுக்கெல்லாம் தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை நம்ம வீடுகள்லேயும் வளர்க்கலாம். சீக்கிரமாக பூத்துரும். சின்ன செடியிலே பூக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இலையும் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.